திருநாமம் தினம் தினம் உரைப்போர்க்கு தெளிந்து இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து
தெளிந்தேன் இன்பம் அடைந்து இன்பம் அடைந்து
தெளிந்து இன்பம் வளர்ந்து செல்வம் நிறைந்து நல்லினிதாகும். ஹரி நமோ ஸ்ரீமன் நாராயணா,
அழியாத வினதீர்க்கும் ஆதிநாராயணா
ஹரி நமோ ஸ்ரீமன்
நாராயணா.
வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய்.
வேதம் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அன்பர் உள்ளம் கொள்ளவும்.
வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றாய். தீதுகள் செய்வோர்க்கும் தீதுகள் செய்வோர்க்கும் தினப்படி அழைக்கின்றாய்.
செய்யவும் தினமணி நடத்திடும்
போதும் நீதானே இந்த உலகினிலே,
போதும் பணிகள் இந்த உலகிலே,
போதும் நீதானே இந்த உலகினிலே, பல வழிகளிலே உங்கள் இசையினிலே.
போதும் பணிகள் இந்த உலகிலே, பல வழிகளிலே இந்த இசையினிலே.
போதும் நீதானே இந்த உலகினிலே, பல வழிகளிலே நல்இசையினிலே திகழ்வாய். ஹரி ஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா,
அறியாத வினை தீர்க்கும் ஆதிநாராயணா.
ஹரி ஓம் நமோ ஸ்ரீமன் நாராயணா, ஸ்ரீ நமோ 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 நாராயண நமோ நாராயண ஹரிஓம் நமோ நாராயணாய. அபிஷேக பிரிய சிவா, அலங்கார பிரிய விஷ்ணு, ஸ்தோத்திர பிரிய சூர்யா, கனகப்பிரிய நாரதா என்று பெயர் பெற்ற யானோ அதிகாலையில் ஷான முதலிய சந்தியாவதன கர்மங்களை எல்லாம் முடித்து அஸ்தத்திலே 21 நரம்பலோடு கூடிய ஓசை ஒளியை தரித்து சகசர நாமங்களை எல்லாம் சோத்திரம் கொண்டு தாயை வணங்க வேண்டும் பிரகாரத்தினாலே வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை படி மூன்று வெள்ளை கமலத்தில் விட்டிருப்பாள். வெள்ளை அரியாசனத்திலே அரசனுடைய சரியாசனம் அறிவித்த தாய் என்று சொல்லக்கூடிய நாவருக்கு அரசி நாவரதை என்று போற்றக்கூடியவள் என் தாய் கலைவாணியை தரிசித்து அன்னவளின் அனுக்கிரகத்தை பெற்று ஈ எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவராசிகளையும் படைத்தானே என் தந்தை பிரம்மதேவன் அன்னவரை தொழுது ஆசியை பெற்றேன். சக்திக்குள் சிவனையும் சிவனுக்குள் சக்தியும் சேர்த்து அர்த்த நாரிக வர்க்க கண்டு அன்னவரின் ஆசியை பெற்றேன். 10 அவதார கதாநாயகன் என் பாட்டன் பரந்தாமனை தொழுதேன்.
அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லாதவருக்கு எவ்வளவும் இல்லை என்பார்கள். அந்த அடிப்படையிலே செல்வம் கிடைக்க என் பாட்டியாகப்பட்டவள் அந்த திருமகள் மகாலட்சுமியை தொழுது ஆசையை பெற்று இப்படி அலைமகள், கலைமகள், மலைமகள், படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள் என்று சொல்லக்கூடிய முக்கடவுள் துணை பெற்றுவிட்ட இந்த நாரத மகரிஷிக்கு ஒரு நாளைக்கு ஓர் கலகம் செய்யவில்லை என்றால் என்னுடைய சிரமாகப்பட்டது 1000 லட்சம் வெடிக்க கிடவது என்ற ஒரு சாபத்தை பெற்று விட்டேன். நாராயண், ஓம் நமோ நாராயண், ஓம் ஹரி ஓம்.
எப்படியாச்சும் தலை வெடிக்கணும். இங்கே நாரத நடிக்க அன்பு சுந்தரர் கருவனூரை சேர்ந்த கீதைப்பிரியன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை இணைத்து குறைப்படுகிறார்கள்.
பொன்னாடை போர்த்தி
அன்பு ஐயா கலை முதுமணி கருவனூரை சேர்ந்த SVP கீதப்பிரியன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக, அண்ணன் சார்பாக, தங்கராஜ் அண்ணன் சார்பாக பொன்னாடை.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய புண்ணிய பூமியாம் களிமங்கலம் வாழ் கிராம பொதுமக்களுக்கும் இந்த நாடக விழாவினை அற்புதமான முறையிலே கோட்டை கருப்பணசாமியுடைய விழாவை முன்னிட்டு வருடந்தோறும் சிறப்பாக நடத்தி வரக்கூடிய விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த நாடகத்தை கண்டு ரசிக்க வந்திருக்கக்கூடிய என் உயிரினும் மேலான நாடக கலா சுற்று வட்டார ரசிக பெருமக்களுக்கும், மேலும் இந்த நாடகத்திற்கு வருகை தந்த ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும், குறிப்பாக அயராத பணியில் அமர்ந்து கொண்டிருக்கூடிய என் தாய்மார்களுக்கும் மாணவ கண்மணிகளுக்கும், கண்ணியம் தவறாத கடமையாற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும், நல்லதொரு நாடக நிகழ்ச்சிக்கு அற்புதமான முறையில் ஒளிபெருக்கி அமைத்து எங்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டு கூடிய நமது கார்சேரி மண்ணின் மைந்தன் சாமி ஒளிபெருக்கி பணிபுரியக்கூடிய அன்பு தோழர்களுக்கும், இந்த நாடகத்திற்கு உயர்ந்த உடனே என்னை பாராட்டக்கூடிய வகையிலே பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி என்னுடைய உடன்பிறப்பு அன்பு அன்னார் தங்கராஜ் அவர்களுக்கும் ஒரு குடும்பத்தார்களுக்கும், மேலும் இந்த நாடகத்திற்கு இந்த சிறப்பான கலைஞர்களை ஏற்பாடு செய்து எங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய, குறிப்பாக அடியின் நாடக உலகிலே கால் வைப்பதற்கு காரணம் சொக்கநாதர்ப்பை சேர்ந்த மறைந்த என்னுடைய ஆசிரியர் கவிஞர் சண்முகவேல் அவர்கள், அவருடைய உடன்பிறவ அன்பு சகோதரர் எங்களுடைய தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருந்து எங்களை வழிநடத்தக்கூடிய சொக்கநாதர்ப்பை சேர்ந்த MV Ganeshamoorthy அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கலைப்பணி தொடர்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம் புரிந்தார்கள். கடமையை செய் பலனை எதிர்பாராதே என்று பகவத்கீதை என் பாட்டன் சொன்னதை போன்று எனது கழகம் இன்று சரியாக நடப்பதற்கு கண்ணியமான முறையிலே கலியுகத்திலே கால் வைத்த இடம் களிமங்கலம்.